மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி பலன்கள் எப்படி இருக்கிறது? தீபாவளி தித்திக்கும் தீபாவளி. இந்த தீபாவளி என்னென்ன சொல்கிறது, வண்ண வண்ண துணிகள் எல்லாம் எடுத்து எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு தீபாவளியாக இந்த தீபாவளி இருக்கும். 5 கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறார். 5 12 கூடியவர் நீச்சமாக இருக்கிறார். 3 கூடிய சூரிய பகவான் நீச்சமாக இருக்கிறார். 2 மேஜர் நீச்சங்கள் இந்த தீபாவளி அப்போ, இந்த அக்டோபர் 20ஆம் தேதி 2 மேஜர் நீச்சங்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் 3 முக்கியமான பார்வைகள் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், குரு பகவான் 7 10 கூடியவர் உங்களுக்கு, அவர் 2ஆம் இடத்தில் இருப்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். 2 7 10 கூடியவர் தொழில்காரகன் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றால் தொழில் பிச்சுக்கிட்டு போகும், தொழில் பிச்சுக்கிட்டு போகும். தொழிலில் நீங்கள் தான் டாப்பர், நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு, அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தில் இந்த குரு பகவான் வந்து உச்சம் பெறும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. அடுத்ததாக 7 கூடியவராகவும் இருந்து உச்சம் பெறுவதால் வெளிநாடு போகிற வாய்ப்புகள், லண்டன் போகணும், கனடா போகணும், அமெரிக்கா போகணும், உங்களுடைய எல்லா கலர் கலர் கனவுகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு பொன்னான ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது அமையும். அடுத்ததாக மிக மிக முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கோடி 7 கோடியவன் நீச்சம் என்பதால், 7 கோடியவன் உச்சம் என்பதால் வெளிநாடு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகும். முக்கியமான விஷயமே அதுதான். பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தலைகீழாக சரியாகும். உங்களுக்கு என்ன பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு ஆன் the spot சரியாகிறதுக்கான வழிகள் எல்லாம் இருக்கும். அந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்னா சில பேர் சார் இவர் ஒர்க்கிங் பார்ட்னர்னார் சார், ஸ்லீப்பிங் பார்ட்னர்னாரு, ஆரம்பத்தில் நிறையா பண்ணார், அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா டோட்டலாக வந்து கை கழுவிட்டு போயிட்டார் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம், இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அம்சங்கள் பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம்ஸ். ஸோ புதிய பார்ட்னர் என்பதெல்லாம் கிடைப்பாங்க. இந்த டிசம்பர்லேயே இந்த தீபாவளி அன்னைக்கே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 2ஆம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது குடும்பங்கள் ஒன்று சேருகின்ற விஷயம். தலைவன் தலைவி படம் பார்த்தவங்களுக்கு புரியும். ஹீரோ ஹீரோயினுக்குள்ளே ஒரு சண்டையே கிடையாது. ஆனால் இவங்க அத்தனை பேரையும் அனுசரித்து போகணுங்கிறது தான் பெரிய இருக்கிறதுலே பிரச்சனை. அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. இவருக்கு ஒன்று பிடிக்கும், அம்மாவுக்கு ஒன்று பிடிக்கும், பாட்டிக்கு ஒன்று பிடிக்கும், எல்லாருடைய கருத்துக்களுக்கும் ஒன்று ஒன்று எல்லாம் ஒத்து வராது ஒரே நேர்கோட்டில். கிரகணத்தன்னைக்கு தான் என்னைக்காவது நம்ம சூரியன் சந்திரன் பூமியை ஒரே நேர்கோட்டில் காண்கிறோம். அதை விட மோசமானது மாமியார் மனைவி நம்ம 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது, அதை விட மோசமான ஒரு விஷயம். இதெல்லாம் நேர்கோட்டில் இருக்கவே முடியாது, அந்த மாதிரியான விஷயம். ஸோ அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள்.